ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நம்ம வர்ணிஸ் கிச்சனில் அதிக அளவு நோய் எதிர்ப்பு சக்தி தரக்கூடிய முருங்கைக்கீரையோட பயன்களை தாங்க பார்க்க போகிறோம். முருங்கைக்கீரையில் அதிக அளவு சத்து உள்ளதுங்க. முருங்கை இலையில் அதிக அளவில் உள்ள ஆன்டி ஆக்சிடென்ட் உடல் பருமன், சர்க்கரை நோய், இரத்த சோகை, இருதய நோய்கள், கல்லீரல் நோய்கள், தோல் நோய்கள், ஜீரண கோளாறு உள்ளிட்டவைகளை குணப்படுத்துங்க. முருங்கைக்கீரையை சாப்பிட்டால் 300 நோய்கள் குணமாகுங்க. முருங்கைக்கீரை சாப்பிட்டால் கண்களுக்கு அதிக அளவு சத்துக்களை கொடுக்குதுங்க. முருங்கைக்கீரையை சாப்பிட்டால் உடலில் இரும்புச்சத்து, vitamin C, vitamin A, potassium, உடலில் இரத்த சிவப்பணுக்கள் அதிகரிக்குங்க. உடம்புல இரத்த சோகை பிரச்சனை உள்ளவங்க, இரத்த சிவப்பணுக்களோட எண்ணிக்கை கம்மியாக இருக்கிறவங்க இந்த முருங்கைக்கீரையை அடிக்கடி சாப்பிட்டு வரும்போது அவங்களுக்கு ஹீமோகுளோபினோட லெவல் அதிகரிக்குங்க. அதனால இரத்த சோகை பிரச்சனை முற்றிலும் குணமாகுங்க. முருங்கைக்கீரையை சூப்பாக சாப்பிட்டால் இரத்த கொதிப்பு இருக்கவங்களுக்கு இரத்த கொதிப்போட அளவு குறையுங்க. முருங்கைக்கீரையில் நார்ச்சத்து அதிகமாக இருக்குதுங்க. அதனால மலச்சிக்கல் பிரச்சனை உள்ளவங்க இந்த முருங்கைக்கீரையை அடிக்கடி சாப்பிட்டு வந்தால் மலச்சிக்கல் பிரச்சனை முற்றிலும் குணமாகுங்க. வாரத்துக்கு 2 முறை கண்டிப்பாக சாப்பிட்டா உடம்புல நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாகுங்க. ஆனால் நைட்டில் கண்டிப்பாக முருங்கைக்கீரையை சாப்பிடக்கூடாதுங்க. நம்ம Varunis Kitchen சேனலில் ஆல்ரெடி முருங்கைக்கீரை சூப்பு, முருங்கைக்கீரை பொரியல், முருங்கைக்கீரை குழம்பு எல்லாமே ரெசிபி போட்டிருக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். எல்லாமே பார்த்து செஞ்சு பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு நிறைய பெனிஃபிட்ஸ் கிடைக்குங்க. ஏன்னா முருங்கைக்கீரையை நம்ம பச்சையாக சாப்பிட முடியாது. அதனால் வாரத்தில் இந்த மாதிரி ஏதோ ஒன்று செஞ்சு சாப்பிடுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு அதிகமான பயன்கள் கிடைக்குங்க. உலகத்திலேயே அதிகமான கீரை சத்துனா இந்த முருங்கைக்கீரை சத்து தாங்க. இதை கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். குழந்தைங்களுக்கு கண்டிப்பாக வாரத்தில் ஒரு முறையோ 2 முறையோ இந்த முருங்கைக்கீரையை செஞ்சு கொடுங்க ஃப்ரெண்ட்ஸ். குழந்தைங்க ரொம்ப ஹெல்த்தியாக இருப்பாங்க. நிறைய குழந்தைங்க பார்த்திங்கன்னா ரத்தம் கம்மியாக இருக்குது, மூட்டு வலிக்குது, முதுகு வலிக்குதுன்னு நிறைய பிரச்சனை சொல்கிறாங்க. அதுக்கு இந்த முருங்கைக்கீரையை அடிக்கடி செஞ்சு கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக அவங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லாமல் குழந்தைங்க ரொம்ப ஆரோக்கியமாக இருப்பாங்க ஃப்ரெண்ட்ஸ். நான் ஒரு சயின்ஸ் டீச்சருங்கனால கிளாஸில் கிளாஸ் எடுக்கும் போதே குழந்தைங்களுக்கு காய்கறிங்க, கீரைங்க இதெல்லாம் சாப்பிட்றதுனால எவ்வளோ பெனிஃபிட்ஸ் கிடைக்கிது, இதை கண்டிப்பாக நீங்கள் சாப்பிட்ணுங்கிறத எல்லாமே நான் கண்டிப்பாக கிளாஸ் எடுக்கும் போதே அவங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுவேங்க. நீங்களும் இந்த முருங்கைக்கீரையை குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுங்க. குழந்தைங்க அதிக இரும்பு சத்தோடு இருக்கட்டுங்க. ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் இன்னும் வர்ணிஸ் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்படியே பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தாங்க நான் போடுற எல்லா வீடியோவும் ஒன்றுக்கு ஒன்றே கிடைக்குங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். Thank you friends, thank you for வாட்சிங்.